வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome back to Cinema Junkie. Latest தகவல்களை உடனே தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் ஒரு தட்டு தட்டி ஆன் பண்ணிடுங்க. இன்றைய ஹாட் டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதலமைச்சரா விஜயால் டெபாசிட் கூட வாங்க முடியாது, ஒரே போடாக போட்டு பொளந்து தள்ளியிருக்கிறார் தேவயானியின் கணவரான இயக்குனர் ராஜகுமாரன். இந்த தகவல் தான் இப்போ அரசியல் மற்றும் சினிமா வட்டாரத்துல பரபரப்பை கிளப்பியிருக்கு. நடிகர் விஜய் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கி அரசியல்ல அடியெடுத்து வச்சார். அடுத்த வருஷம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க போற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல்ல தமிழ்நாடு முதலமைச்சரா மாறிட முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில அவர் தன்னோட பிரச்சாரங்களை தீவிரமா செஞ்சுட்டு வராரு. ஆனா அவர் தனித்து போட்டியிட்டா டெபாசிட் கூட வாங்க முடியாது அப்படின்னு வெளிப்படையா பேசியிருக்கிறார் ராஜகுமாரன். இதுதான் பலரது கவனத்தையும் ஈர்த்திருக்கு. தந்தி தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில இது பற்றி பல தகவல்களை அவர் பகிர்ந்து கொண்டுள்ளார். அவர் சொன்னது என்னன்னா, அரசியல் என்கிறது தியாகத்தாலானது. ஆனா விஜய் கடந்த முப்பது வருஷமா மக்களுக்கு வேடிக்கை மட்டும்தான் காட்டிட்டு போயிருக்காரு. இப்போ திடீர்னு நான் மக்களுக்கு சேவை செய்ய வர அப்படின்னா மக்கள் அவரை வேடிக்கை பார்க்க தான் வருவாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதே போல விஜய் படப்பிடிப்பு தளத்திலேயே யாரிடமும் பேச மாட்டார். இப்படி இருக்கும்போது இன்றைக்கு மக்களுடன் மக்களாக இருக்கப் போகிறேன் என்பது வேடிக்கையாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசியல்ல திமுக மற்றும் அதிமுக மட்டும்தான், இந்த ரெண்டு கட்சிகளை கடந்து வேற யாராலையும் வர முடியாது அப்படின்னு ஆணித்தரமா சொல்லியிருக்கிறாரு. விஜய் தனித்து நின்றா டெபாசிட் கூட வாங்க முடியாதுன்னு சொன்ன ராஜகுமாரன், அவர் வெல்வதற்கு வாய்ப்பே இல்ல. விஜய் செய்ய வேண்டியது என்னன்னா, திமுக அல்லது அதிமுகவுடன் இணைந்து பயணித்து தேர்தல்ல வென்று ஒரு எம்எல்ஏவாக மாறலாம், ஏன் அமைச்சராக கூட மாறலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனையும் வழங்கியிருக்காரு. அரசியல் என்பது யாரோ வந்து காப்பாத்துவாங்கங்கிற மாயத்தோற்றம் கிடையாது, அது ஒரு நிர்வாகம். சினிமாவில் உச்சத்திலிருந்து கொண்டு அரசியலுக்கு வந்தவங்க ஏராளம். ஆனா சினிமாவை விட்டுட்டு முழுசா அரசியலுக்கு வந்தவர்னா அது விஜய் மட்டும்தான். அரசியலில் பல வழிகளையும் வேதனைகளையும் அவர் சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனா அது விஜயால் முடியாது அப்படின்னு உறுதியா சொல்லியிருக்கிறாரு ராஜகுமாரன். விஜயை பற்றி அவர் சொல்லும்போது, அவர் பார்த்து பார்த்து பாதுகாக்கப்பட்ட பூந்தோட்டம். விஜய் போன்றவர்கள் கஷ்டத்தையே பார்க்காதவங்க. சினிமா உலகமும் அவரை பாதுகாப்பாக தான் வைத்திருக்கிறது.
ஒரு சாப்டரை க்ளோஸ் செய்துவிட்டு இன்னொரு சாப்டர் தொடங்கலாம்னு நினைக்கிறாரு. ஆனா அதுக்கு இன்னும் சில காலம் ஆகும். இதுக்கெல்லாம் நிஜமாகவே வெயில்ல கருகணும், மழையில முழங்கால் அளவு தண்ணியில நிக்கணும், கூட்டத்துல அடிபடணும். இதையெல்லாம் நீங்க சினிமால செய்யலாம், ஆனா நிஜத்துல செய்யணும்னா அதை நீங்க சிறு வயதுல இருந்தே செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் கூட்டம் சேருது என்பதற்காக அரசியலுக்கு வர்றது அறியாமைதான். முதலமைச்சராகி தான் நல்லது செய்யணும்னு எதுவும் இல்ல, அதை விஜய் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. அவருடைய இந்த பேட்டி தான் இப்போ ரொம்பவே வைரல் ஆகியிருக்கு. இந்த லேட்டஸ்ட் தகவல் பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட share பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகளுக்கு சினிமா ஜங்கியை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி.